வாங்க என் அன்பு மக்களே, நான் உங்கள் மாற்றம் நீயே சேனல் BMM பேசுகிறேன். இன்றைக்கி சினிமேட்டிக்கில் காப்பிரைட் இல்லாமல் BGMM music வந்து நம்ம எப்படி போடுறது அப்படின்றத மட்டும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் வந்து ஷார்ட்ஸ் போடுறதுக்கு, விலாக் பண்ணுறதுக்கு, மோட்டிவேஷ்னல் சேனல் ரன் பண்ணுறதுக்கு, இது மாதிரி நிறைய கண்டென்ட் போடுறவங்களுக்கு வந்து எங்கேருந்து நம்ம ஃப்ரீயாக காப்பிரைட் இல்லாமல் ஒரு BGM, ஒரு மியூசிக் நம்ம எங்கேருந்து எடுக்கலாம்? இன்றைக்கி மக்கள் ரொம்ப தேடுறாங்க. நிறைய பேர் யூடியூப்லேயும் சொல்கிறாங்க, எல்லாமே சர்ச் பண்ணுறாங்க. இருந்தாலும் நான் என்னோடய பாணியில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து அந்த எங்கேருந்தெல்லாம் எடுக்கலாம், Pixabay, Pixel, Mixkit இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க்கை கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அங்கேருந்து எல்லா மியூசிக்கும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி மியூசிக் வேணும், சேட் மியூசிக், அதுக்கப்புறம் வந்து நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும், ஹாப்பி மியூசிக், ஜீசஸ் மியூசிக், இது மாதிரி நிறைய மியூசிக்லாம் இருக்கும். நீங்கள் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி உங்களோட கண்டென்ட் என்ன மாதிரி கண்டென்ட்டோ அந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் உங்களுக்கு விளக்கமாக இன்னும் எங்கெங்கேருந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி காட்டலை, பட் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட எங்கேருந்து கிளிக் பண்ணலாம், அதோட வந்து என்ன சொல்கிறது, அந்த லிங்க்குங்களெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இன்னும் எப்படி வேணும் நீங்கள் கேட்டால் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவை நான் வந்து ப்ரொமோட் பண்ண முடியும். ஏன்னாக்கா நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லித்தராங்க. ஸோ நிறைய பேர் ஒரே விஷயத்த பலவிதமாக பலவிதமாக சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் நீங்கள் கமெண்டில் கேட்டால் மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து இதை சொல்ல முடியும். சரிங்களா? யூடியூப்பில் நம்ம பெருசாக சக்ஸஸ் ஆகணுன்னா நம்ம வந்து கொடுக்க வேண்டிய கண்டென்ட் நல்லா இருக்கணும், உண்மையை சொல்லணும். நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு அதுதான் சொல்லுவேன். மைக் வேணாம், கேமரா வேணாம். அதே சமயம் நமக்கு ஒரே ஒரு மொபைல் நம்ம கையில் இருந்தால் போதும். ஃபேஸ் காட்டணும்னு அவசியம் இல்லை. வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலே போதும் மக்களே. நீங்கள் வந்து உங்களோட வெற்றியை வந்து தொற்றலாம். சரிங்களா? யூடியூப் நமக்கு நிறைய ஒரு வாய்ப்பு கொடுக்குது. ஒரு முதலீடு இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி யூடியூப் சேனல் தாங்க. இன்றைக்கி நிறைய பிஸ்னஸ்க்கு வந்து முதலீடு வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் யூடியூபுக்கு முதலீடு தேவையில்லை. சரிங்களா? ஆகவே மக்களே, இந்த யூடியூப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரு சைட் பிஸ்னஸ் மாதிரி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற இந்த யூடியூப்பை ஒரு குறிக்கோளாக வச்சுக்கோங்க. ஆல்ரெடி Pixabay எப்படி நம்ம ஃப்ரீ மியூசிக் வந்து டவுன்லோட் பண்ணலான்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அந்த வீடியோவோட லிங்க்கையும் பாருங்கள், பயன்பெறுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது நான் தெளிவாக சொல்லலை அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் உங்களுக்கு நல்லா பேசி புரிஞ்சுதா புரியலையா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் அன்பு மக்களே, யூடியூப்பை நல்லபடியாக பயன்படுத்துங்க, நல்லதுக்கு பயன்படுத்துங்க. மக்கள் நல்லதை எப்போவுமே எதிர்பார்த்துட்டே இருக்கும். உண்மை என்றைக்குமே நிலச்சி நிற்கும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, bye. God bless you to all. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, நான் முன்னாடி உங்களுக்கு ஸ்க்ரீன்லலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்தந்த கண்டென்ட்க்கு இந்த மாதிரியான ஒரு மியூசிக்கை எடுத்து நம்ம தலைப்பில் கொடுத்து Pixabay, Pixel இதிலலாம் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த லைனாக வரும். அந்தந்த மியூசிக்கை அந்தந்த கண்டென்ட்டுக்கு கொடுங்க. சரிங்களா? அப்போது ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். சரிங்களா? ஹாப்பினா ஹாப்பி மியூசிக் போட்டு உங்களுக்கு அதில் நிறைய காட்டும். அதில் என்ன மாதிரியான மியூசிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மியூசிக்கை போடுங்க. வீடியோ நீங்கள் பேசுகிற வாய்ஸ் நல்லா கேட்கணும். வீடியோ நீங்கள் அந்த மியூசிக் கொடுக்கும்போது மைல்டாக கொடுத்தா போதும். அதாவது நான் எப்படி கொடுப்பேன்னா ஒரு 5 அந்த மாதிரி தான், 5% அந்த மாதிரி கொடுப்பேன். உங்களுக்கு அப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வாய்ஸ் கிளியராக கேட்கணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் நான் வந்து மியூசிக்கே கொடுக்காம தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, பாய். நான் இதை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு தான் மக்களே நான் உங்களுக்கு இதை சொன்னேன். Okay, thank you.